ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பலன்கள். உங்களுக்கு ஏற்கனவே சூப்பராக இருக்கீங்க. இந்த வருஷம் சூப்பரோ சூப்பராக போறீங்க. நீங்கள் கேட்கலாம், சார் நாங்கள் வந்து எப்படி சூப்பரோ சூப்பர்? ஏன்னா குரு மறைய போகிறாரே ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து, அது வரைக்கும் எங்களுக்கு சூப்பர் நீங்கள் சொன்னீங்க. வருமானம் ஜாஸ்தியாகும், திடீர் அதிர்ஷ்டம் வரும் அப்படின்லாம் சொன்னீங்க. நிலம் சார்ந்த லாபம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு உங்கள் ராசியிலேயே சந்திரன் உச்சமடைகிறார். ஸோ தொட்டது அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் மனோகாரகன் சந்திரன் மூன்றாம் வீட்டு அதிபதி உபஜய ஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சமடைவதுங்கிறது வந்து உங்க ராசியில் அடைகிறார். அதுவும் ரோகிணி நட்சத்திரத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இந்த வருஷம் தன் பயணத்தை துவக்கிறார். எடுத்த காரியத்தில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் எப்படி இருக்க போறது அப்படின்னு பார்த்தா, குடும்ப தலைவிகளுக்கு சந்தோஷ மிகுதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ குடும்ப தலைவிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தலைவிகளுக்கு கணவன் மனைவி உறவுல நல்ல அந்யோன்யம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். ஏன்னா குரு மூன்றாம் இடத்துக்கு ஜூன் மாதம் பயிற்சி ஆகிறார். இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஜூன் மாசத்துக்குள்ள உடம்பை தேத்திக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் சம ஓட்டம் உங்களுக்கு இருக்குங்க. புதிய தொழில் முதலீடு, நீங்க நீங்க வந்து ஒரு ஸ்டார்ட் அப்க்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். சார் இதெல்லாம் சொல்றீங்க, எங்களுக்கு குரு உச்சமடைகிறாரே சார் மே மாதம், அது எங்களுக்கு கெடுதல் இல்லையா? பாக்கியஸ்தானத்துக்கு ராகு பெயர்ச்சி ஆகிறாரே இந்த வருஷ கடைசியில், அது எங்களுக்கு கெடுதல் இல்லையான்னு கேட்டால் ரெண்டுமே கெடுதல் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டால் குரு எதிரி உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் போய் மறைவது விசேஷம். உங்களுடைய அஷ்டமாதிபதி மூன்றில் போய் மறைவது விசேஷம். அவர் உச்சமடைகிறாரே அப்படின்னு கேட்டால் அது உங்களுக்கு மேலும் விசேஷத்தை தரும். ஏன்னா மறைவு ஸ்தானத்திலேருந்து உச்ச பார்வை ஏழாம் இடத்துக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் அமையுங்க. இந்த வருஷம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். சார் எனக்கு ஆல்ரெடி எனக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசாகிடுத்து, திருமணம் ஆகிடுத்து, நான் என்ன சார் பண்ணுறது? உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர் அமைவாங்க. வாழ்க்கை துணையோடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ மாற்றங்கள் நிகழக்கூடிய, வளர்ச்சிக்கான மாற்றங்கள் நிகழக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ரிஷபராசிக்கு அமையக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும், ஜூன் ஒன்றுலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும். இதில் ஜூன் ஒன்று வரைக்கும் மே மாதம் முடிய வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா குரு இரண்டாம் இடத்துல இருக்கார்.
வருமானத்திற்கு குறைவு இருக்காது. வருமானத்தில் எப்படிப்பட்ட சிக்கலும் இருக்காது. வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. சார், மூன்றாம் இடத்துக்கு போனால் எங்களுக்கு வருமானம் குறையுமா சார்னா குறையாது. ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பதினொன்றாம் இடத்திற்கு குரு பார்வை, பெரிய மனிதர்களுடைய தொடர்பின் மூலமாகவும் பெரிய மனிதர்களின் உதவியின் மூலமாகவும் உங்களுக்கு பண உதவிகள், அதாவது நீங்கள் கைமாத்தா வாங்குறது, லோன் வாங்குறது வேற, கைமாத்தா வாங்குவீங்க. ஒரு டென் டேஸில் கொடுத்துட்றேன் சார் அப்படின்ட்டு ஒரு பத்து லட்ச ரூபா வாங்குவீங்க. அப்படியே இந்த இந்த ஒரு படத்தில் சொல்லுவார், அப்படியே போன நாங்கள் ஷேர் மார்க்கெட்டில் புரட்ட பணத்தை போட்டு புரட்டுறேன்னு. இந்த ரிஷபராசிக்கு ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போட்டாலும் சரி, இல்லை குதிரை பந்தயத்தில் போட்டாலும் சரி, நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் குதிரை பந்தயம், இந்த ஷேர் மார்க்கெட் குதிரை பந்தயத்தெல்லாம். ஆனாலும் அதில் போட்டால் கூட பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ரிஷபராசிக்கு அமையக்கூடிய வகையில் இருக்கு. மூன்றாம் வீட்டு அதிபதி உச்சபலத்தோட வருஷம் துவக்கிறதுனால மனதிற்கு பிடித்தவர்களை திருமணம் செய்து கொள்ளும் யோகம் ஏற்படும். அதாவது மனோகாரகன் சந்திரன் உச்சமா இருக்கார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திப்பீங்க. இந்த வருஷமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல நாலு கிரக சேர்க்கை வருஷ ஆரம்பத்துல இருக்கு. மார்கழி மாதத்துல, மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. அதனால எங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்குமா அப்படின்னா குரு பார்வையில் இருக்கார். எதிரிகளற்ற வாழ்க்கை, லிட்ரலா சொல்லணும்னா உங்க எதிரிகள் எல்லாம் உங்களை உங்ககிட்ட கை கட்டி வாய்ப்பத்தி நிற்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு அமோகமான நேரம் இது. மரியாதை உயர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு பக்க பலமாக, லிட்ரலா சொல்லணும்னா உங்களுக்கு சப்போர்ட், அடிப்பில்லரே அவங்க தான், அவங்கள தான் இருப்பாங்க. இதனால குடும்பம் சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதுல வந்து வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல சா சாதகமான பலன்கள். சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் வருமான அதிகரிப்பு ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அவங்க அப்பதான் வந்து கலைத்துறையில வந்திருப்பாங்க. அவங்க வந்து ஒரு அசோசியேஷனுக்கு அவங்க ஒரு பிரசிடென்ட்டாவோ இல்லை செக்ரட்டரியாவோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப்லாம் நீங்கள் உங்களுக்கு வந்து மரியாதை கொடுப்பார்கள். பெரிய பெரிய ஆர்கனைசேஷன் உங்களை கூப்பிட்டு கௌரவிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து ரிஷபராசிக்கு ஒரு மாற்றத்தையும் எழுச்சியையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஷபராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தங்களுடைய திறமையின் காரணமாக, தங்களுடைய தகுதியின் காரணமாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீங்க வந்து டாப் யூனிவர்சிட்டிஸ்ல போயிட்டு படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வருது.
விரையாதிபதியான செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல குருவின் பார்வையில் இருக்காரு, சனியின் பார்வையில் இருக்காரு. அதே சனிக்கு தன்னுடைய பார்வையை கொடுக்கிறார் இந்த வருஷ ஆரம்பத்துல. இதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய நீண்ட நாள் கௌரவ பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களை அவமதிச்சவங்கெல்லாம் உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்க எதிர்க்க கைகட்டி நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், புதையல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த ரிஷபராசிக்கு குரு பயிற்சி ஆன ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி, குரு பயிற்சி ஆனதற்கு பிறகும் சரி, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாட்ரி வாங்குறீங்களா? லாட்ரியில பணம் விழும். நீங்க ஏதாவது யாருக்காவது ஒரு சின்ன உதவி பண்ணியிருப்பீங்க, அந்த அந்த உதவிக்கு பிரதி உபகாரமாக ஒரு பெரிய பொன்முடிய முடிப்பை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்க எங்கேயாவது லேண்ட் வாங்கி ஊர் ஊரோரம் ஒரு காணின்னு சொல்லுவாங்க, பாரதியார் பாடுவார், ஊ ஊரோரத்தில் ஒரு எனக்கு வந்து ஒரு காணி நிலம் வேண்டும் பராசக்தி அப்படின்ட்டு. அதாவது ஊரோரத்தில் இல்லை, ஏதாவது ஒரு இடத்துல எனக்கு காணி நிலம் வேணும்னு பாடுவார். எதுக்காகன்னா அந்த இடத்துலையும் பாரத மாதாவை பிரதிஷ்டை பண்ணணும்னு ஆசைப்பட்டார் அவர். அதே மாதிரி உங்களுடைய ஊரோரம் காணி நான் வாங்கும்போது, காணி நிலம் வாங்கும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், அதாவது ஸ்திரமான ஒரு இடத்துல அமரக்கூடிய உங்களுக்குன்னு ஒரு அட்ரஸ் கிடைக்கும்ல, அந்த அட்ரஸ் தான் நான் சொல்றேன். ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு புதையல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்போ ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஒரு இடம் வாங்கி போட்டேன் சார், அது கவனிக்கவே இல்லை. இப்போ போய் பார்த்தேன் சார், அந்த இடத்துல இப்போ வந்து இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் வந்துடுது. நான் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன், இன்னைக்கு அது வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா போகிறது சார் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா. இந்த ரிஷபராசிக்கு அப்பேற்பட்ட யோகம். உங்களோட நிலத்தை விற்கவே முடியலன்னு சொல்லிட்டு இருப்பேள், இப்போ நிலத்தை விற்று சொத்து சேர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருக்கும் நபர்களை சந்திப்பீர்கள். பெரிய சொசைட்டியில் பெரிய மனிதர் அவர் தான் வந்து அவர் வந்து புரவலர்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா யார் போய் க டொனேஷன் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார். அவர் உங்களை உங்களுடைய புகழை தெரிந்து கொண்டு உங்களை அழைச்சு உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுவார். ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து வளர்ச்சி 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 தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதற்குண்டான பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்ல போறதில்லை. ஏன்னா மாதாந்திர பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் மாதம் மாதம் அப்லோட் பண்ணுறோம். அதில் மாதாந்திர பலன்களுக்கு உண்டான பரிகாரங்களை சொல்லி வருகிறோம். அதை செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் தந்து வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அமைந்திடும். உங்களுக்கான பர்சன்டேஜ், ரிஷபராசிக்கான பர்சன்டேஜ் உங்களுக்கு இந்த வருஷம் தொண்ணூத்தைந்து சதவிகிதம் நற்பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டு. ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் குரு உங்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகிதம் கொடுக்கிறாரு. ஜூன் ஒன்னாம் தேதிக்கு மேலேயும் குரு உங்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நற்பலன்கள் தருகின்ற ஆண்டாக அமையக்கூடிய வகையில் இருக்கு.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகம் நடைபெற வேண்டும், கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டும். அதற்கான அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.